புதுசாக ஒரு லக்கேஜ் தவெக காரேஜுக்குள்ளே தள்ளிக்கிட்டு போயிருக்கு. வேற யாரும் இல்லை, நம்ம எச் ராஜான்னு கலை புலி, அதாவது சினிமாவின் அடுத்த சூப்பர் ஸ்டார் நம்ம எச் ராஜா தான். திடீர்னு நான் நினச்சேன் அவர் இந்த பக்கம்லாம் வரமாட்டாப்புல, இனிமே அவர் வந்து கலைக்கு சேவை செய்ய போயிடுவார், ஹீரோவாக இன்னும் எத்தனை படம் கம்மிட் ஆகிருக்குன்னு தெரியல. ஏன்னா அண்ணனோட ஆடியோ லான்ச்சு இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியல, கந்தமலை அந்த ஆடியோ லான்ச்சில் பயங்கர பிஸியாக இருப்பார்னு நினச்சேன். பட் அதையும் மீறி அண்ணன் விஜய்க்காக அவரோட விஸ்வரூபத்தை எடுத்திருக்கார். என்ன தப்புன்றேன், என்ன தப்புன்றேன், அவர் பண்ணதுல இதெல்லாம் யாரும் பண்ணாததான்றேன். இப்போ அவர் என்ன தப்பு, அதனால கிரிமினல் குற்றமா அது? அவர் பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டுப்பார். நான் நிற்பேன்றேன், நான் துணைக்கு நிற்பேன்றேன், நான் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான கருத்துக்களை எல்லாம் வந்து புல்லட்டு சுடுற மாதிரி சுட்டுருக்காப்புல. அப்படியே அந்த புல்லட்டை தான் இப்போ கேட்சை பிடிச்சி போகலான் இருக்கோம். பட் அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி க ஒரு டவுட் இருந்துச்சு, எப்படியாவது இதுலேருந்து தளபதி தவாளிச்சிருவாரோ அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் எப்போ அண்ணே அவர் பக்கத்தில் நிற்கிறேன்னு சொன்னாரோ அப்பயே உறுதியாகி போச்சு, உன் கதை முடியும் நேரம் இது, முடிச்சு விட்டுருவாங்கன்னு வச்சுக்கங்களேன். பார்த்துருவோமா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. தவெகவோட தொண்டர்கள் மட்டும் இல்லை, தலைவரும் சேர்ந்து இதே தான் புலம்பிக்கிட்டு இருக்காப்புல. நல்லா தான் சார் போயிட்டு இருந்துச்சு, எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தோம் சார். பனை மரத்தில் செஞ்ச பர்னிச்சர் மாதிரி ஒரு நெட்டக்காரன் ஒருத்தன் வந்தான் சார். நல்லா நெடு நெடுன்னு இருந்தா. ஆளை பார்த்தாலே ஒரு ஏழு எட்டு பேர் அடிப்பா போல, அரசியல பயங்கரமான அனுபவம் இருக்கும் போல அப்படின்னு சொல்லி நம்பி நானும் அவனை உள்ள சேர்த்துட்டேன் சார். நல்ல அவனை சேர்த்ததுக்கு அவனால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு விட்டு போயிட்டா சார். எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ ஆள் எங்கேயோ போயிட்டு உட்கார்ந்துருக்கான். அவனுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. உண்மையிலே பயங்கரமாக புலம்பிட்டு இருக்காயா. அவங்க புலம்புறதுலையும் ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் இப்போ தலைவருக்கு தான் வந்து அரசியல் தெரியாது, என்னென்ன பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் வந்து கோர்த்து விட்டு வேடிக்கை பார்ப்பாங்கன்றது புரியாது. ஆனால் கூடவே ஒருத்தர் இன்னொருத்தர் குட்டி ஜண்டா மாதிரி இருந்தாப்புல இல்லையா, நம்ம செல்லக்குட்டி புஜ்ஜி. ஆனால் அந்த புஜ்ஜிக்குமா வந்து புத்தியில ஏறல, இதை வந்து ஏற்க சேர்த்துக்கணுமா வேண்டாமா? ஏற்கனவே எவ்வளவு இடத்துல இதை விரட்டி அடிச்சுட்டாங்க, எங்கேயும் போகிறதுக்கு போக்கடை இல்லாமல் கடைசியாத்தான் இது நம்ம கடைக்கு வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியாமல் சேர்த்துட்டாங்களா என்னன்றது தெரியல. பரவாயில்ல. இப்போ விஜய்க்கு ஒரு முக்கியமான ஒரு இது, இதனால வந்து விஜயோட அந்த இமேஜ் வந்து டேமேஜ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. அவங்களோட ரசிகர்களுக்கு மத்தியில் அது ஆகவே ஆகாது. நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. ஜென்ரல் பப்ளிக்கு கிட்ட இருந்த அந்த ஒரு வேல்யூ வந்து கம்மியாகி போச்சு. நீதிமன்றத்திலையும் நம்மளை நிற்க வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. பத்தாததுக்கு இந்த பத்திரிகைக்காரங்க வேற, அவங்க நம்மளை போட்டு ராப்பகலாக போட்டு அடி அடின்னு வேற அடிச்சு துவைக்கிறாங்க. டோட்டலாக எல்லாத்தையும் பார்க்குறப்ப கட்சிக்காரங்க வேற தலைமறைவு, கூட இருந்தவங்களே ஓடி போயிட்டாங்களே பார்த்துக்கலே, அவங்களையே இப்போ கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. கான்டாக்டில் இருக்கிறாங்களா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஃபைனலாக வந்து அந்த முதல்வன் படத்தில் வர்ற மாதிரி இது எல்லாத்துலேயும் உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது, அதனால நாங்கள் உங்களையும் கைது செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வேற ஒரு கா நீதிபதியே வந்து எடுத்து கொடுத்துருக்காப்புல. இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணுமாடா, போயிட்டு இதெல்லாம் சட்டுப்புட்டுன்னு முடிங்க அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்டை வேற எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அரெஸ்ட் ஆனாலும் ஆகலாம், அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனாலும் ஆகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போகிறாங்க இப்போ தான். இப்போ வந்து இவர் மாரிதாசனை வந்து தூக்கியிருக்காங்க, ஐ மீன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவதூறு பண்ணாங்க. ரொம்ப இதெல்லாம் அவதூறு கேஸ், இதெல்லாம் கிரிமினல் கேஸ் கிடையாது, அவதூறு கேஸ். ஆனால் இவர் மேலே இருக்கிறது கிரிமினல் குற்றமாக மாறலாம். அதாவது இன்டென்ஷனலாக கொலை பண்ணலை அப்படின்னாலும் அவருக்காக தான் அந்த உசுறு போயிருக்கு அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு இது வந்து அங்கே போயிட்டுருக்கு, டாக்கு போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் வந்து நடக்கலாம். ஆனால் இன்னொரு பக்கம் அவங்களோட அந்த ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ரசிகர்கள் மேலே அவன் எவ்வளோ பெரிய, உண்மையிலே அதை பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருக்கு. ஒருத்தர் ஒரு போஸ்ட் போடுறா சார், என்னடா குழந்தை குழந்தை குழந்தைன்னு கதறீங்க, குழந்தையெல்லாம் செத்து போனால் பரவாயில்லடா, இன்னொரு புள்ள பத்துக்கலாம், பெரிய விஷயமா பெரிய காரியமா, எத்தனை புள்ள வேணாலும் பத்துக்கலாம், தளபதி ஒன்று தானே, இன்னொரு தளபதி கிடைக்குமா, இல்லை முடியுமா, இன்னொரு தளபதியை ப்ரொடியூஸ் பண்ணதான் முடியுமா, அதனால யாரும் எதுவும் கவலைப்படாதீங்கன்னு ஒருத்தன் போஸ்ட்டு போடுறான். எஸ், இது நடந்தது. இதை பார்க்குறப்ப நம்ம இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறது அப்படின்றது உண்மையிலே தெரிய மாட்டேங்குது. இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணலாம்? ஆக்சுவலி அவனை திட்டுறதா, இல்லை அவனோட அந்த மூளை மொத்தமாக வந்து வேலையே செய்யாமல் போய் முடங்கி கிடக்கிறத நினச்சி அவனை நினச்சி வருத்தப்படுறதா, இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லி நீங்கள் புரிய வைப்பீங்க? யோசி, இவங்களுக்கு புரிய வைக்க முதல்ல முடியுமா? இதே மாதிரி மனநிலைமை தான் அவரோட ரசிகர்கள் இன்னமும் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க சோசியல் மீடியாவில் அவ்வளவு பயங்கர ஆக்டிவ்.
ஒன்றும் இல்லை, இப்போ தளபதி தூங்குனாரான்னு தெரியல, தளபதி பல்லு விளக்குனாரான்னு தெரியல, தளபதி சரி அவரால் வந்து நிம்மதியாக இருக்க முடியுதா என்னன்னு தெரியல, தளபதி தளபதினு சொல்லி அவரை நினச்சே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை, ஒரு குறைஞ்சபட்ச மனிதாபிமானன்றது, அதாவது போயிட்டு நீங்கள் கரூருக்கு போயிட்டு பார்க்க வேணாம், இரங்கல் கூட்டம் அறிவிக்க வேண்டாம், அட நீங்கள் வருத்தம் கூட தெரிவிக்க வேண்டாம் சார். கட்சிக்கார சோகால்டு கட்சிக்காரங்க தானே நீங்கள் சொல்கிறீங்க. அவங்கள வந்தவங்க பூரா உங்களை நம்பி வந்தவங்க, உங்கள் கட்சி தாவேக்காவுக்காக வந்தவங்க, விஜய்க்காக வந்தவங்க, தலைவருக்காக வந்தவங்க. நாற்பத்தோரு உசுறு போயிடுச்சுல்ல. இந்த மினிமம் ஆக்டிவிட்டியாக வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கட்சி கொடிய ஒரு அரை கம்பத்தில் பறக்க விட வேண்டாம். மினிமம் ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட், வேற எதுவுமே இது பெரிய எஃபோர்ட் எல்லாம் வேண்டாம். அதான் சொன்னேன், இரங்கல் கூட்டம் நடத்த வேண்டாம், அவங்களுக்காக வருத்தம் தெரிவிக்க வேண்டாம், நீங்கள் பெருசாக வந்து போராட வேண்டாம், போய் பார்க்க வேண்டாம். நாற்பத்தோரு பேர் எங்கள் இதில் செத்து போயிட்டாங்கப்பா, அதுக்காக நாங்கள் உண்மையிலே வருத்தப்படுறப்பா, எங்கள் கட்சி கொடியை ஒரு வாரத்துக்கு அறக்கம்பத்தில் பறக்க விடுறப்பா. அதை செஞ்சு, அதை மினிமம் சார், அதை செஞ்சிருந்தாலே வந்து பாதி பேர் பாருங்கடா நடிக்கல. இதையெல்லாம் ஒருத்தன் சொல்லி கொடுக்கணுமா என்ன? இல்லை, இதையெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் நீங்கள் வச்சிருக்கீங்களா என்ன? அந்த அரசியல் ஒரு அடிப்படை அறிவு நமக்கு வேண்டாமா சார்? அப்புறம் எப்படி சார் உங்களை மக்கள் நம்புவாங்க? யோசிச்சு பாருங்கள. நீ ஆயுத பூஜை கொண்டாடுறது கொண்டாடாதது அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. ஏன்னா இப்போ வண்டியை சீஸ் பண்ண சொல்லிட்டாங்க, பூஜை போட்ட நேரத்தில் வண்டியை போட்டு தூக்கிட்டு வர சொல்லிட்டாங்க. ஏன்னா அவரே வந்து இன்னொரு வண்டிக்கு மாறுற மாதிரி தான். ஏன்னா அந்த சம்பவத்துக்கு அந்த வண்டியும் ஒரு காரணம், அவரும் ஒரு காரணம், அவர் வந்த வண்டியும் ஒரு காரணம்ட்டார். உண்மை அதுதான். அவரால் அவர் வண்டியை மாற்றுறதுக்காக வந்து அவரும் வந்து ஒரு பிளான் அங்கே தனிப்பட்ட முறையில் ஓடிக்கிட்டு. இப்போ இங்கே இந்த ரெண்டு பேர், அதாவது இப்போ எந்த நேரம் வேணாலும் ஆதவ் அர்ஜுனா கைது செய்யப்படலாம், எந்த நேரம்னு கிடையாது. அவர் எந்த நேரத்தில் காலை தூக்கி சென்னையில் வைக்கிறாப்புலையோ தமிழ்நாட்டுக்குள்ளே வைக்கிறாப்புலையோ தூக்கிடுவாங்க. ஏன்னா ஏன் இன்னும் அவரை நீ அரெஸ்ட் பண்ணலைன்னு சொல்லி தான் கேள்வியே வருது. ஆதவ் அர்ஜுனாட்ட உத்தரகாண்டில் உட்காந்துருக்கப்ப கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் ஞா யோசிச்சு பாருங்களேன், இங்கே கதறிக்கிட்டு கிடக்குறாங்க, குமுறிக்கிட்டு கிடக்குறாங்க. சார் கூடை பந்தாட்டத்துக்கு போய் சார் என்ன மாதிரியான மனநிலைமை? அங்கே கீழே இருக்கிறவங்க எல்லாம் வந்து மேலே இருக்கிறவங்க எல்லாம் பெரிய ஒரு இதுவாக பார்க்குறாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவங்கள ஒரு ஈ கொசு எறும்பு அந்த ரேஞ்சுக்கு தான் பார்க்குறாங்க போல. வருத்தன்றது எந்த லெவலில் வாயில சொல்றது வருத்தம் இல்லை சார், அவங்க உண்மையிலே வருத்தப்படுறாங்கன்னு சொல்லி நமக்கு ஃபீல் ஆகணும், ஆனால் தான் அது வருத்தம்.
தலைமறைவா அத்தனை பேர் எத்தனை நாளைக்கு தான் தலைமறைவா இருக்க முடியும்? எனக்கு அது புரியலை. இப்போ எச் ராஜானே உள்ளே வந்திருக்காப்புல புதுசாக. உண்மையில நான் அவர் வரமாட்டார்னு தான் நினச்சேன். ஏன்னா அவர் சரி ரைட்டு இதுலேருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருப்போம் நமக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு ட்ராக்கை ரொம்ப வருஷம் இத்தனை வருஷம் கழித்து நமக்குன்னு ஒரு ட்ராக்கை ஆண்டவன் உருவாக்கி கொடுத்துருக்கேன், அதில் ட்ராவல் பண்ணுவோன்னு நினப்பாப்புலன்னு நினச்சேன். ஐயா இப்போ வந்து விஜய்க்கு நான் துணை நிற்கிறேன்றாப்புல. ஆனால் எனக்கு அங்கே அந்த இடத்துல ஒரு டவுட்டு, நீ இப்படி பேச மாட்டீங்களன்னு, அதெல்லாம் புதுசாக வெறும் விஜய்ன்னு சொல்றியே, ஜோசப் விஜய் தானே? ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட அறுத்து தள்ளியல ஜோசப் விஜய். இவங்க எல்லாம் வந்து அந்நிய கைகூலி, கிறிஸ்தவ மிஷினரி. நான் சொல்லலை, இதெல்லாம் அந்நிய அவர் வாயால் சொன்னது. அதே மாதிரி ஏங்க இப்போ ஜோசப் விஜய்னு குத்துறீங்க அப்படிங்கிறதுக்கு அதுதானே அவர் பேரு. ஏன் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து அவர் பேரை மாற்றி ஏதாவது கெசட்டில் ஏதாவது மாற்றிட்டாப்லையா? இன்னைக்கு கையெழுத்து போடுறப்பையும் ஜோசப் விஜய் தான் போடுறாரு. ஏன் இன்னைக்கு அந்த ஜோசப் விஜயை விட்டிய? நீ பே அதான் நீ எல்லாம் பேசாம இருந்தாலே விஜய்க்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. என்னைக்கு நீங்க எல்லாம் வந்து நாங்க பக்கத்துல நிக்கிறோம் அப்படின்னு நீ சொல்றியா உங்களை மாதிரி ஆட்கள், அன்னைக்கு தான் விஜய்க்கு ஒரிஜினல் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. ஆனா இவருக்கு பிரச்சனை தெரியுமா தெரியாதானே தெரியல. ஒரு மணி நேரம் தானே லேட்டா வந்தாருன்றாப்புல. வந்தது ஏழு ஏழரை மணி நேரம். லேட்டா வர்றது பிரச்சனை இல்லைப்பா, அந்த லேட்டா வர்றதுக்கு இடையில என்னென்ன வந்து கிறுக்கு வேலைகள் பார்த்தாங்க. வண்டியில விழுந்து சாவை பார்க்குறேன், எட்டி பார்த்துட்டு அப்படியே ஓட்டுறாங்க. வண்டிக்குள்ள தலைவர் உட்கார்ந்துருக்காரு. நீங்க சொன்ன அதே இது கிரிமினல் வழக்கு இல்லையா? நான் தெரியாம தான் கேட்குறேன். சாவை போறாங்க, எத்தனை பேர் செத்தா என்னடா, நீ மாட்டுக்கு ஏற்றிட்டு பிரேக்கை மட்டும் மிதிக்காத, ஆ அப்படித்தானே கணக்கு. அந்த கணக்குல தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். கேட்க கோர்ட்டு கேக்குதியா, எவ்வளவு ஒரு கேவலமான கட்சி இது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேட்குது. இவங்க எல்லாம் நீ வெளியில விட்டு வைக்கலாமா, உடனே எல்லாருமே கேஸ போட வேண்டாமான்னு கோர்ட்டு கே. ஆனா ஐயா தான் கோர்ட்டாச்சு இதுவாச்சுன்னு சொன்னவராச்சு. அவர்கிட்ட போயிட்டு கோர்ட்டு, அவர் தான் கோர்ட்டுக்கெல்லாம் கோர்ட்டு. ம் அதனால அவர் சொன்னா சரியா தான் இருக்கு. அவர் இப்போ அவனுக்குள்ள வச்சு அவர் ஒரு அரசியல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. அநேகமா மேலேருந்து ஏதாச்சும் உத்தரவுகள் வந்திருக்கும். வாய் திறக்காதவர்கள் யாராக இருந்தாலும் வாயை திறந்து அவரை விஜய்க்கு வந்து நல்வாழ்த்துக்கள் சொல்லணும், அவர் எப்படியாச்சும் நம்ம காப்பாற்றணும், அவர் நல்லவர்னு ஃபீல். ஆக்சுவலி விஜயுமே அந்த முடிவுக்கு தான் வந்திருப்பார். ஏன்னா ஒரு பெரிய ஸ்டார் டோமில் இன்னும் சொல்ல போனால் அவர் தான் வந்து கோலிவுட்டோட கிங்கு, நம்ம சினிமா துறையோட கிங்கு. அவர்கிட்ட கேட்டு தான் எதுவாக இருந்தாலும் அசையும் அங்கிட்டு இங்கிட்ட. அப்போ ஏற்பட்டவர் திடீர்னு தோத்து போயிட்டாரு, அதுவும் வந்த வேகத்துக்கு. ஏன்னா முதல்வர் கனவுல இருக்கார். அவரால் வந்து எதை ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் கூட பண்ண முடியல அப்படின்னா அவரால் அதை தாங்கிக்க முடியாது. முதல்ல அது பெரிய ஈகோ. ஆனால் செத்து போயிட்டாங்க, அதுக்கே வருத்தம் தெரிவிக்கலை, அதுக்கே வந்து சரி நான் தான் பொறுப்புன்னு பொறுப்பேற்றுக்கலை, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொன்னவர் தானே அவர். எப்படி அவரால் எப்படி இதையெல்லாம் தாங்கிக்க முடியும்? ஸோ எப்படியாச்சும் இந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் முடிச்சு விட்டுறணும், அடிச்சு நொறுக்கி விட்டுறணும், நம்ம மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வைக்கணும். அதுக்கு ஒரே வழி பாசக கூட சேர்றது மட்டுமே, வேற வழியே கிடையாது. எந்த பக்கம் போனாலும் அடிப்பாங்க. இவரை காப்பாற்றிட்டு மறுபடியும் டேமேஜ் ஆனதெல்லாம் ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரே இடம் அது ஒன்று தான். அங்கே போயிட்டு உட்காந்துடலாம். ஒரு அதுக்காக கூட இப்போ திடீர்னு வந்து நிற்கலாம். இதில் இன்னொரு பெரிய, இதில் விஜயை விட மோசமான இன்னொரு பாதிக்கப்பட்ட ஆள் நயினார் அண்ணன். அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, கரூருக்கு அவருக்கு. ஆனால் இப்போதைக்கு பாசக தலைவர் யார்? எங்கேப்பா நயினாரை காணும்? எங்கே நயினார் எங்கே இருக்காரு? ஒருத்தர் இருக்காரா பாசகவுக்கு, அவர் தாண்டா தலைவர். அவரை தாண்டி மற்ற எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எச் ராஜா அண்ணன் பேசுறாரு, அண்ணாமலை அண்ணன் பேசுறாரு, இப்போ குஷ்பு அக்கா பேசுறாங்க. நயினார் அண்ணனை மட்டும் காணலையே, அவர் அடிச்சு கீழே தள்ளிட்டாங்க. இப்போ எல்லாத்துக்குமே அண்ணாமலை அண்ணன் தான் வந்து முன்னாடி நின்று அவரைத்தான் எல்லாரும் வந்து சுத்து போட்டு உட்கார்ந்துருக்காங்க. நயினார் அண்ணே, ஏய் தலைவர் நான்டா, ஏன்டா அங்கேயே போய் விழுகிறிய எல்லாரும் அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கு. இப்போ நயினார் அண்ணன் கீழே போயிட்டு உட்காந்து இந்த நேரத்தில் அந்த அரசியலை கண்டிப்பாக செய்யத்தான் செய்வாங்க. மேலே இருக்கிறவங்களை ஒரு வேளை இந்த பீஸை நம்ம நம்பி ஏமாந்துட்டோமோ, ஒத்து இல்லையோ, டம்மியோ அப்படின்ற ஒரு நினைப்பை அங்கனுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. ஆனால் நயினார் அண்ணன் அப்பப்பைக்கு திடீர்னு இந்த இந்த கோமால இருக்கிறவங்க முழிப்பாங்க இல்லை, ஆ முழிச்சிட்டாருன்னொன்னே வந்து பார்க்கறதுக்குள்ள மறுபடியும் மூடிடுவார் கண்ணை. அதே மாதிரி தான் பொசுக்குன்னு எந்திரிப்பார், டபக்குன்னு அமுக்கிடுவாங்க. இப்போ அண்ணாமலை அண்ணன் ஒரு கருத்து சொல்லியிருக்கார், அது ஸ்டாலின் ஐயா சொன்னது. நீ இந்த கரூர் மேட்டரை கையில் எடுத்துக்கிட்டு யாரை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறதுன்றது தெரியும், ஆனால் எப்பயுமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், சினிமா டயலாகெல்லாம் பேசாத இடம்னாரு. அது எப்படா விஜய் பேசுகிறப்போ உங்களுக்கு அதெல்லாம் சினிமா டயலாகாகவே தெரிய மாட்டேங்குது? அவர் ஒரு வீடியோ போட்டார், அந்த வீடியோவில் இருக்கிறது உண்மையிலேயே அவர் ஃபீல் பண்ணி வந்த வார்த்தையா என்ன? ட்ரிம் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டு அழகாக எல்லாத்தையும் வந்து இது பண்ணிட்டு வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இதில் வேற அந்த அந்த வீடியோவுக்கு ப்ரமோட் பண்ணுறதுக்கு பல இன்ஃப்ளூயன்சர்கிட்ட விலை பேசிக்கிட்டு இருக்கிறதா இன்னொரு ஆடியோ வேற சுற்றிக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் அதுவும் சுற்றிக்கிட்டு கிடக்குது. அதில் இப்போ அவர் பேசுகிறத வந்து சினிமா டைலாக்கு, கூட்டணி இல்லாமல் நீங்கள் வந்து உங்களால் ஜெயிக்க முடியுமா? திமுகவை நம்பி வர்றாங்க, உங்களை உங்களை மாதிரி மிரட்டி ஆட கூட்டணி வச்சுருக்காங்க, உங்கள் பேக்கரி டீலிங் தானே எல்லா இடத்துலையும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ அதிமுகவை எப்படி உங்கள் கூட்டணிகளை கொண்டு வந்தீங்க சொல்லுங்க பார்ப்போம். திமுக யாரையும் வந்து கட்டி போடல, அவங்கெல்லாம் வந்து இணக்கமாக அவங்க நாங்கள் இங்கே இருக்கிறோன்றதுக்காக திமுக கூட இருக்கிறோம், ஓகே. அதே மாதிரி உன் கூட உட்கார்ந்துருக்கன்றதுனால நீ செய்கிற தப்பையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சொல்லாமல் உட்கார்ந்துல்ல, கூட்டணிக்குள்ளேயே இருந்தாலும் இது தப்பு இது தப்பு இப்படி நீங்கள் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு அங்கே அவங்களுக்கு அந்த தைரியம் இருக்குது, அந்த சுதந்திரம் இருக்குது. அதுதான் கூட்டணிக்கு இடையில இருக்கிற அந்த புரிதல். முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கிறது. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆமுல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆமாம், அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், அதனால தான் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாமல் உங்களுக்குள்ள உட்கார்ந்துருக்கீங்க. ஆனால் இதையெல்லாம் பாசக தலைவர் தானே பேசணும், நீங்கள் ஏன் பேசுறீங்க? எனக்கு அதான் புரிய மாட்டேன். இப்போ கூட்டணி இல்லாமல் உன்னால் இருக்க முடியுமான்றீங்கல்ல, சாரு மைனாரிட்டி ஆச்சு தான் தெரியல, மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. நம்ம ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அகலக்கால் வச்சுட்டு இப்போ ரெண்டு காலையும் இப்போ இந்தியாவுக்கு நடுவில் பீகாருக்கு நடுவில் இருந்தால் மோடி கால் விரித்து வச்சிருக்காப்புல. ரெண்டு பேரும் எவனாச்சும் ஒருத்தர் கீழே எண்ணெயை ஊற்றி விட்டு காலை வலிக்கி விட்டாங்கன்னா கவட்டை கிழிச்சிடும், பாஜகவோடது முடிஞ்சு போச்சு. அப்படித்தான் இருக்கும். பரவாயில்ல, பேசுறதா இருந்தால் எல்லாரும் பேச வேண்டியது. ஆனால் இந்த பிரச்சனையை யாரும் பே இப்போ யாரை காப்பாற்றுறதுக்காக இப்போ இவ்வளோ தூரம் எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க, எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இந்த நாற்பத்தோரு பேருக்கு நியாயம் கேட்கவா எல்லாரும் இவ்வளோ தூரம் போராடுறிய? அதை மறந்தாச்சு சுத்தமாக, அதை சுத்தமாக மறந்தாச்சு. அந்த நாற்பத்தோரு குடும்பம் என்ன நிலைமையில இருக்குது, அவங்க வருத்தம் என்ன, அவங்களோட தேவை என்ன, அவங்களுக்கு இப்போ என்ன மாதிரியான ஆறுதல் தேவை. முட்டா பயல தான், அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. குழந்தைகளை கூட்டிகிட்டு போனவங்க எல்லாம் மூளை இருக்கிறவங்க எல்லாம் சொல்ல முடியும், முட்டா பயல தான். பட் ஆனால் அவங்களுக்கான ஒரு அந்த ரெக்கவரி ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குல்ல, அதை பற்றி ஒரு பய கவலைப்படல. இதை வச்சு ஏதாச்சும் ஒரு பெரிய அரசியல் பண்ணணும், அது சரி. அந்த கட்சியோட தலைவர் யாருக்காக போனாங்களோ அவங்களுக்கு அந்த அதை பற்றின இத்தினூண்டு கவலை கூட கிடையாது எங்கேயுமே. அவங்க அவங்கள சேவ் பண்ணிக்கிறது தானே இப்போ பார்க்குறாங்களே தவிர, மாவட்ட செயலாளரே நடு ரோட்டில் விட்டு போயிட்டாங்க, நட்டாத்துல விட்டாங்க. நீ முடிஞ்சா நீதி வா, இல்லாட்டி அப்படியே போன்ட்டாங்க. இவங்களை ஏன் கண்டுக்க போகிறாங்க தெரியல. இந்த அது இதை இதை பின்னாடி போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பாவம். பட் அட்லீஸ்ட் உங்கள் மேலே இருக்கிற அந்த ஒரு வெறி, பாசம், அன்பு எதுவோ நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா, கரூர் மக்கள் கடவுள், கரூர் மக்கள் பேசுறது கடவுள் பேசுகிற மாதிரியே இருக்குன்ட்டு. உங்களுக்கு ஆதரவாக உங்களுக்காகத்தான் அவ்வளோ பேர் இன்னமும் நிற்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் கண்மூடித்தனமாக உங்களை ரொம்ப நம்புகிறாங்க. அதுக்கான ஒரு பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இல்லாட்டி நம்ம மனசாட்சியை நம்மளை கொன்றும். சரியா? நன்றி.